வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஆகாயத்தலம் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணை திருமஞ்சன விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் விழா சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த கொடியேற்று விழாவில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மற்றும் தமிழகத்தின் அனைத்து சிவாலயங்களிலும் முருகப்பெருமான் திருக்கோயில்களிலும் கொடியேற்ற உற்சவம் தொன்று தொட்டு செங்குந்த மரபினரால் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. சிதம்பரம் ஸ்ரீ சபாநாயகர் திருக்கோயிலில் ஆண்டுக்கு இருமுறை பிரம்மோற்சவம் நிகழ்கின்றது. ஒன்று ஆணை திருமஞ்சன உற்சவம், மற்றொன்று மார்கழி திருவாதிரை உற்சவம் ஆகும். இவற்றுள் ஆணி உத்திர உற்சவ கொடியேற்றம் சிதம்பரம் தென்பகுதி செங்குந்த மரபினராலும், மார்கழி திருவாதிரை உற்சவ கொடியேற்றம் சிதம்பரம் வடபகுதி செங்குந்த மரபினராலும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. மற்றும் பாரம்பரியமாக நடந்து வரும் இம்மரபுப்படி குரோதி ஆண்டு ஆணி உத்திர பெரிய திருவிழா கொடியேற்ற உற்சவம் ஆனி மாதம் பத்தொம்போதாம் நாள் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் மிதுன லக்கணத்தில் நடைபெற்றது. மற்றும் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நடைபெறும் தேர் திருவிழாவிலும், பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிகழும் ஆணை திருமஞ்சன மகா தரிசன விழாவிலும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்யுமாறு சிதம்பரம் வடபகுதி தென்பகுதி செங்குந்த மரபினர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கனம் அன்புடன் தில்லை ராஜ் நடராஜன் செங்குந்தர், சிதம்பரம் தெற்கு தெரு செங்குந்தர் பரம்பரை நாட்டாண்மை தலைவர், பாவா முதலியார் தெரு, சிதம்பரம். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.